காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்று ஐம்பத்தி ஒன்று. எனக்கு முக்கியம் அம்பாள். வீடு அழுக்கு இல்லாமல் இருந்தால் போதாது, துணி அழுக்கு இல்லாமல் இருந்தால் போதாது, உடம்பு அழுக்கு இல்லாமல் இருந்தால் போதாது, நம் மனம் அழுக்கு இல்லாமல் ஆக வேண்டும். இதற்கு சாக்ஷாத் பராசக்தியும் பரமேஸ்வர பத்னியுமான அம்பாளுடைய சரணாரவிந்த தியானம்தான் வழி. அம்பாளின் சரணத்தை தியானித்து கொண்டே இருந்தால் அழுக்கெல்லாம் போய் குறையெல்லாம் தீர்ந்து பூரணமாக அப்படியே நிரம்பி போய்விடுவோம். அழுக்கும் குறையும் உள்ள ஜீவர்களாக நாம் உண்டாகியிருப்பது அவள் விளையாட்டுத்தான். எனவே இதிலிருந்து நம்மை மீட்டு நிர்மலமாக பூர்ணமாக பண்ணுவதும் அவள் காரியம்தான். ஆடு மாடு மாதிரி சாகாமல் சாந்தியும் ஆனந்தமும் நிரம்பி நம் உயிர் உடம்பிலிருந்து பிரிந்து மறுபடியும் உடம்பு எடுக்காமல் இருப்பதற்காகத்தான் இத்தனை மதங்களும் உள்ளன. அம்பாளின் தியானத்தை விட வேறு மதம் வேண்டியதே இல்லை. சாந்தியும் ஆனந்தமும் தந்து நம்மை பூரணத்துவம் அடையச் செய்வது அதுவே. அம்பாளை தியானித்து தியானித்து நம்மில் யாராவது நிரம்பி போய்விட்டால் நம் மதம் தானே வளரும். மதத்துக்காக பிரச்சாரம் வாதம் எதுவுமே வேண்டாம். நான் ஏன் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? உபன்யாசம் செய்கிற இந்த நேரத்தில் அம்பாளை தியானித்து கொண்டிருந்தால் அது இந்த உபன்யாசத்தை விட மிகவும் ஆத்மக்ஷேமமும் லோகக்ஷேமமும் ஆகும். இந்த பேச்சுவார்த்தைகளை விட நிறைவுக்கு உதவுவது அதுவே. ஆனாலும் எனக்கு இந்த உண்மை இப்படி பேச உட்கார்ந்ததால் தெரிகிறது. ஆகவே பேச பேச அதுவும் என் நினைவை சுத்தப்படுத்துகிறது என்று தெரிகிறது. நம்மில் ஓர் ஆத்மாவாவது பூரணமாக உயருவதற்காகத்தான் மத விஷயங்களை பேசுகிறேன். இந்த மத விஷயங்களுக்கெல்லாம் முடிவு நம் குறைகளை களைந்து நிறைவு பெறுவதுதான். அவரவரும் அனுஷ்டானங்களை செய்து தன் நிறைவை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்பதே நம் மதம். அதற்கான புத்தியும் சக்தியும் அம்பாளிடமே வேண்டி பெற வேண்டும். அம்பாளை தியானிக்க முயன்று அதில் ஒருமுகமாக ஈடுபட முடியாத போது நம் குறையெல்லாம் தெரிகிறது. அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். இந்த குறைகளை போக்கம்மா என்று அவளிடம் பிரார்த்தித்துக் கொள்ள முடிகிறது. என்னிடம் எப்போதெல்லாம் தோஷம் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் அம்பாளிடம் முறையிட்டு அந்த தோஷம் இனியாவது இல்லாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். என்னிடம் தோஷம் இருந்தால் நான் பிறருக்கு உபதேசிப்பது வேஷம்தான், உங்களை ஏமாற்றுவதுதான். எனக்கு அம்பாள் அனுகிரகம் பூரணமாக வந்து நான் நிறைந்து போய்விட்டால் அப்புறம் உபதேசம் என்ற வாய்ப்பேச்சே தேவையில்லை. பேசாமலே அனுகிரக சக்தியானது மற்றவர்களுக்கு ஞானத்தை தந்துவிடும். ஆக இரண்டு நிலையிலும் உபன்யாசம் கூடாதுதான். இப்படியெல்லாம் நான் உபதேசம் பண்ணுகிற நேரத்தை அவளுடைய தியானத்திலேயே செலவு செய்தால் இன்னும் எத்தனையோ மடங்கு ஆத்ம சாந்தி கிடைக்கும். உபன்யாசம் செய்கிற பொழுதை அவள் தியானத்தில் செலவிட்டால் என் தோஷங்கள் எத்தனையோ நீங்கும். இதை கேட்கிற பொழுதை உங்களுடைய தியானத்தில் செலவிட்டால் உங்கள் தோஷங்களும் எவ்வளவோ விலகும். ஆனாலும் இப்படியெல்லாம் நான் பேசிக்கொண்டிருப்பதற்கு காரணம், உங்களில் யாராவது தம்மைத்தாமே இவ்வாறெல்லாம் சோதித்து பார்த்து கொண்டு அம்பாளை தியானித்து பூரணத்துவம் அடைய இந்த பேச்சு தூண்டாதா என்ற ஆசைதான்.
பிரச்சாரத்தால் மதமும் ஆத்ம அனுபவமும் வளராது. பிரச்சாரமும் பிரசங்கமும் தற்கால சாந்திதான். சாந்தியே இல்லாத லோக வாழ்க்கையில் ஏதோ தற்காலிகமாக ஒரு சாந்தி உண்டானாலும் ஓரளவுக்கு விசேஷம்தான். நான் பேசினால் உங்களுக்கு தற்கால சாந்தியாக திருப்தி உண்டாகிறது என்பதால் பேசுகிறேன். நான் பேசாவிட்டால் உங்களுக்கு துக்கமாகவும் ஏமாற்றமாகவும் இருக்குமே என்பதற்காக பேசுகிறேன். ஆனால் இதைவிட அவசியம் தற்காலிகமானதை சாஸ்வதமாக பண்ணிக்கொள்வதுதான். அதற்கு ஒரே வழி அம்பாளின் சரணாரவிந்த தியானமே. எனக்கு முக்கியம் அம்பாள். லோகக்ஷேமார்த்தம் அம்பாளுடைய சரணாரவிந்தத்தை தான் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் அம்பாளை தியானம் பண்ண வேண்டும். மற்ற மதங்களாலோ நாஸ்திகத்தாலோ நம் மதத்துக்கு ஹானி வராது. நம்முடைய அனுஷ்டான குறைவினாலேயே தான் ஹானி வரும். நம் உடம்பில் சக்தி குறைந்தால்தான் நோய் வருகிறது. அதுபோல் நம் அனுஷ்டானம் குறைந்தால் மதமாற்றம், நாஸ்திகம் முதலிய நோய்கள் வந்துவிடுகின்றன. அனுஷ்டானங்களை விடாமல் செய்து கொண்டு அம்பாளுடைய சரணாரவிந்தங்களை தியானம் செய்து கொண்டிருந்தால் போதும், ஒருத்தருக்கும் ஒரு கஷ்டமும் வராது. இதற்கெல்லாம் விசை நம்மிடமே இருக்கிறது. நாம் பெரிய பெரிய நல்ல காரியமாக ஏதோ செய்ய வேண்டும் என்பதே இல்லை. முதலில் நாம் தப்பு பண்ணாமல் இருக்க முயன்றாலே போதும். தப்பு பண்ணுகிற போதெல்லாம் அம்பாளிடம் பிரார்த்தித்து கொண்டு அவள் கிருபையால் ஆத்ம சுத்தி செய்து கொண்டு படிப்படியாக நமக்கு நிறைவை பெற்று நம் மதத்துக்கும் நிறைவை உண்டு பண்ணுவோம். நம் மதம் என்பது லோகம் முழுவதற்கும் பொதுவானதால் இதன் மூலம் சகல தேச ஜனங்களுக்கும் க்ஷேமத்தை செய்வோம். எல்லா மதங்களும் முடிவில் மோட்சம் அடைவதைத்தான் லட்சியமாக சொல்கின்றன. பரம சத்தியத்தை அனுபவத்தால் அறிகிற ஞானம்தான் அந்த மோட்சம். அந்த பரம சத்தியத்தை தான் வேதாந்தத்தில் பிரம்மம் என்பது. பிரம்மத்தின் சித் சக்தி என்கிற ஞான ஸ்வரூபமாக இருக்கிற அம்பாளை உபாசித்தாலே அவளுடைய அனுகிரகத்தால் நாமும் அந்த சத்தியம்தான் என்கிற ஞானத்தை அடைய முடியும். இகலோகத்தில் பலவிதமான சௌக்கியங்களை அனுகிரகம் செய்கிற அம்பாள் முடிந்த முடிவாக இந்த ஞானத்தை மோட்சத்தை அருளுகிறாள். அவள் அனுகிரகத்தால் தான் சம்சார பந்தத்திலிருந்து விடுதலையாகி மோட்சம் அடையலாம். அம்பாளை ஆராதிப்பதால் ஞானம் ஆவிர்பவமாகி அஞ்ஞானம் விலக மோட்சம் கிடைக்கிறது என்பது சாஸ்திரங்கள் ஸ்தோத்திரங்கள் எல்லாவற்றிலுமே சொல்லப்பட்டிருக்கிறது. அம்பாளிடம் பக்தி பண்ணி பண்ணி இப்படி பரம ஞானிகளான பல மகான்களையும் அறிந்திருக்கிறோம். நாம் ஆரம்பிக்க வேண்டியது அம்பாளுடைய சரணாரவிந்த தியானம்தான். கொஞ்சம் கொஞ்சம் தியானம் செய்தாலே அதன் ருச்சி தெரியும். அம்பாளுடைய சரண கமலத்தை காட்டிலும் சாந்தி அளிக்கக்கூடியது வேறு எதுவும் இல்லை என்று புரிய ஆரம்பிக்கும். விடாமல் இப்படி தியானம் செய்தால் முடிவில் இந்த உடம்பு போன பின் செத்தும் சாகாதவராகலாம், அமிர்தமாகலாம் என்றும் நிலையாக இருக்கிற ஞானத்தில் இரண்டர கலந்து அமிர்தமாகலாம்.
பிரத்தியாருக்கு உபதேசித்து திருத்துவதற்கு எத்தனம் செய்வதற்கு முன்னால் அவரவரும் தான் தப்பு பண்ணாமல் இருந்தால் போதும். இதற்கு அவளுடைய சரண கமலந்தான் கதி. எளிதில் நம் குறையை போக்கிக் கொள்ள தியானம் என்கிற விசையை நமக்குள்ளேயே வைத்திருக்கிறாள். நீங்கள் எல்லாரும் உங்கள் ஆத்மக்ஷேமத்துக்காகவும் லோகக்ஷேமத்துக்காகவும் அவளை தியானம் செய்ய வேண்டும். இதை எல்லாரும் விடாமல் செய்து கொண்டிருந்தாலே போதும். ஒருத்தருக்கும் ஒரு கஷ்டமும் வராது. சமஸ்த பிரபஞ்சமும் பரமக்ஷேமமாக இருந்து